வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளைகாப்புக்கு ஏற்ற பாடலை பார்க்க போகிறோம். அதாவது வளைகாப்பு பாடல் நம்ம இன்னைக்கு பாடலாம் வாங்க. அதாவது இந்த பாடலை வந்து நீங்கள் நோட்புக்லேயும் எழுதி வச்சுட்டு பாடலாம், இல்லைன்னா என் கூடவே நீங்கள் பாடலாம். ஓ, ரொம்ப அருமையான பாட்டுங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. அம்மா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. முன்னின்று நீ காக்க வேண்டும் என்று வேண்டி முதலில் இட்டோம் வேப்பங்காப்பு, முதலில் இட்டோம் வேப்பங்காப்பு. பொன்காப்பு வெள்ளியில் புதுக்காப்பு, அதன் பின்னர் வண்ண வண்ண வளைகாப்பு, அதன் பின்னர் வண்ண வண்ண வளைகாப்பு. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. கச்சி ஏகாம்பரி காமாட்சி முன் வந்து காத்திட கங்கண திருக்காப்பு, காத்திட கங்கண திருக்காப்பு. பச்சை கிளியை ஏந்தும் மீனாட்சியை வணங்கட்டும் பச்சை வளைகாப்பு, வணங்கட்டும் பச்சை வளைகாப்பு. அம்மா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. துர்க்கையை தேவியை வேண்டிக் கொண்டு செய்வோம் சிவப்பு நிறத்தில் வளைகாப்பு, சிவப்பு நிறத்தில் வளைகாப்பு. மாதரசி கற்ப காம்பிகையை வேண்டி மஞ்சள் நிறத்தில் வளைகாப்பு, மஞ்சள் நிறத்தில் வளைகாப்பு. அம்மா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. நீலாயதாட்சியை வேண்டிக் கொண்டு செய்வோம் நீல நிறத்தில் வளைகாப்பு, நீல நிறத்தில் வளைகாப்பு. வேலனை ஈன்ற விசாலாட்சியை வேண்டி செய்வோம் வெண் சங்கு வளைகாப்பு, வெண் சங்கு வளைகாப்பு. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு.
ஆண்டாள் தேவியை வேண்டி செய்திடுவோம் ஆடிப்பூரத்தில் வளைகாப்பு, ஆடிப்பூரத்தில் வளைகாப்பு. கோதை நாயகியை கும்பிடணிவோம் கரும் பச்சை நிறத்தில் வளைகாப்பு, கரும் பச்சை நிறத்தில் வளைகாப்பு. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. அன்னபூரணியை வேண்டி செய்திடுவோம் ஆனந்தமாக வளைகாப்பு, ஆனந்தமாக வளைகாப்பு. அராலகேசியை வேண்டி செய்திடுவோம் முத்து பவள வளைகாப்பு, முத்து பவள வளைகாப்பு. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. கண் திருஷ்டி கழித்து கருமாரி காத்திட கருப்பு நிறத்தில் வளைகாப்பு, கருப்பு நிறத்தில் வளைகாப்பு. உன் சிருஷ்டி பொலிந்த உலகினேல் ஏதம்மா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. சூழ் கொண்ட மாதரை காத்து நிற்கும் திரிசூலினியே கற்பரக்ஷகியே, திரிசூலினியே கற்பரக்ஷகியே, முறை உன் தாழ் பணிந்து செய்யும் விண்ணப்பம் கேட்டு தயை செய்ய வேண்டும் தயாபரியே, தயை செய்ய வேண்டும் தயாபரியே. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. அம்மா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. இது அம்மனுடைய வளைகாப்பு பாடலுங்க. இது வந்து வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம். அதாவது வீட்டில் வந்து நாளைக்கு ஆடிப்பூரம் தினம் அம்மனுக்கு வளைகாப்புங்க. வீட்டில் அம்மன் பட படத்தை துடைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு பூமாலையாய் சாற்றி அம்பாள் எதிரில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பாட்டை பாடலாம். இதை நோட்டில் எழுதி வச்சுட்டும் பாடலாம், இல்லைனா இந்த வீடியோவை ஆன் பண்ணி இது கூடவும் பாடலாம், இல்லைனா கோவிலில் போய் நீங்கள் இந்த பாட்டை பாடலாம். இந்த நாளைய தினம் ஆடி பூரம் அன்னைக்கு ஏதாவது ஒரு பிரசாதமாக நாம் வீட்டில் செஞ்சு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக செய்யலாம். அதாவது பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் செய்யலாம். கூடவே இந்த பாட்டு பாடி அம்மனை நாம் மகிழ்வித்தால் அம்மனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். கோவில்லையும் போய் நம்ம இந்த பாட்டை பாடலாம். மேலும் இது போன்று பல பாடல்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது அம்மனுடைய ஆர்த்தி பாடல்கள், ஊஞ்சல் பாடல்கள், பல பாடல்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் இந்த பாட்டை நம்ம மட்டும் பாடி நாம் வீட்டில் பிரார்த்தனை செய்வதை விட நம்மளுடைய பிள்ளைங்களையும் பாட வைத்தால் அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் அவர்கள் வளரும் பொழுது நம்முடைய இறை பக்தி எப்படி மற்றும் இறை சிந்தனை எப்படி மற்றும் இறை பாடல்களை எப்படி பாட வேண்டும் என்று கற்றுப்பார்கள். இன்றைய தினம் ஆடி பூரங்க அம்மனுக்கு வளைகாப்பு தினம். நாம் அம்மனுக்கு வளையல் வாங்கி கோவிலுக்கு செல்லலாம். அதாவது நூற்றி எட்டு வளையலும் போடுறாங்க, ஐநூறு வளையலும் கோத்து போடுறவங்க இருக்காங்க. மனதார அம்மனை பிரார்த்தனை செய்து விரதமிருந்து அம்மனை வழிபட்டால் கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். வீட்டில் இருக்கும் கன்னி பெண்கள் மற்றும் திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் மற்றும் சுமங்கலி பெண்கள் இந்த வளைகாப்பு பாடலை பாடி நாளைய தினம் ஆடி பூரத்தன்று அம்மனை வழிபட்டால் அவர்களுடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். மேலும் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். கூடிய விரைவில் அவர்களுடைய வேண்டுதல்கள் அப்படியே கைகூடி வரும் என்பது நம்பிக்கை. மேலும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நிறைவேறும் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும் என்பது ஐதீகம். வீட்லேயும் அம்மன் படம் இருந்தால் அந்த அம்மன் படத்திற்கு கண்ணாடி வளையலை மாலையாக கோர்த்து நீங்கள் சாத்தலாம். அப்படி இல்லைன்னா கண்ணாடி வளையலை வாங்கி அம்மனுடைய பாதத்தில் வைக்கலாம். வீட்லேயும் விளக்கேற்றி வீட்லேயும் வந்து ஆடிப்பூரம் கோவிலில் மட்டும் இல்லைங்க, வீட்லேயும் நம்ம வந்து அம்மனை அலங்காரம் பண்ணி நம்ம நாளைக்கு வைக்கலாம். மேலும் பிரசாதம் செய்ய வேண்டும் மற்றும் பூக்களால் அம்மனை அலங்காரம் செய்து நாம் அர்ச்சனை செய்து நம்ம இந்த பாடலை பாடி நம் அம்மனை மகிழ்விக்கலாம். எப்பவும் பாடலை பாடி நாம் இறைவனை வழிபட்டால் நமக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிட்டும். மேலும் சிறப்பு கூடும் மற்றும் பல நன்மைகள் நம்மை தேடி வந்து அடையும் என்பது நம்பிக்கை. அதனால் எப்பொழுதுமே நாம் பூஜை செய்து பிறகு, அர்ச்சனை செய்த பிறகு இறுதியில் நம்ம வந்து பாடல் பாடி அம்மனை மகிழ்விப்போம்.
சரி அன்பர்களே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்று என்னென்ன பாடல்கள் அம்மன் பேரில் உங்களுக்கு தெரியும் என்று எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.